ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் முதற்கல் வணக்கம். Welcome back to அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
தம்பி முத்து, இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமான news எடுத்து வந்திருக்கீங்க?
நானே உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன்.
எது வேலையை விட்டு போக போறியா?
அது இல்லைன்னா தமிழ்நாட்டுல வந்து குண்டு போட போறாங்க.
ஆ சரி சொல்லு. ஐயோ கர்மம்.
என்ன நீங்க நினைக்கிறது மாதிரி அந்த மாதிரி குண்டு கிடையாது. தமிழ்நாட்டு பிஜேபி தலைவர் வந்து பேசிட்டு இருக்காங்க போன்ல. அந்த news இன்னைக்கு காலையில தான் கேட்டாங்க.
ஆ
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னா கலவரம் பண்றது, குண்டு போடுறது, இந்த மாதிரி விஷயம் பண்ணாதான் பிடிக்க முடியும்னு பேசியிருக்காங்க.
ஏண்டா தேர்தல் நிலவரத்தை பத்தி பேசுற டைம்ல கலவரம் பண்றேன்றாங்க, என்னடா கதை இது? அப்படின்னா தப்பு பண்ணோம் நம்ம, என்ன தப்பு பண்ணோம்?
தெரியல, ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அவங்களோட மைண்ட் செட் அந்த மாதிரி தான் இருக்கு. அதுதான் இப்ப வீடியோ வந்து ஆடியோ லீக் ஆகி பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ஆடியோ தானே லீக் ஆயிருக்கு, உனக்கு எதுவும் லீக் ஆகல அப்படியா?
ஆமா, ஆடியோவா வீடியோவா போட்டிருக்காங்க.
சோ அந்த ஏதாவது பதிவு இருக்கா, போட்டு காட்டலாமா மக்களுக்கு?
ஆஹ் இருக்கு இருக்கு போட்டு காமிங்க.
ஆ மக்களே இந்த ஆடியோ நல்லா கேளுங்க.
ஆமையா, உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்.
ஆ தெரியுது தெரியுது. ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
உடையாருன்னு சொன்னாலும் தெரியும். நல்லா இருக்கேன்.
ஆமா ஆமா. என்னாச்சு, நாற்பது இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல.
ஆமா.
பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு. கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும்.
என்னடா இப்படி பேசியிருக்கானுங்க?
கலவரம் பண்ணாதான் கலவரம் பண்ணாதான் கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியும்.
ஏண்டா குண்டு போட்டாதான் வந்து ஒரு ஆட்சி பிடிக்க முடியுமா? என்ன மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இது, எனக்கு புரியவே இல்லையே இது.
இல்ல, இது நீங்க கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். நம்ம வடநாட்டுல இதுக்கு முன்னாடி பிஜேபி ஆட்சி பிடிக்கிறதுக்கு இந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் பெரிய சயின்டிபிக் மெத்தடு இதை வச்சு பெரிய இது சாதிக்க போறாங்களா?
இல்ல ஆமாங்க, அப்படி பிடிச்சது அப்படி பண்ணி தான் இப்ப பிஜேபி அங்க ஆட்சி பிடிச்சிருக்கு.
ஓ இது வேறயா? சோ இப்போ இந்த பழியை யார் மேல போடுவாங்க?
ஆமா, எதிர்கட்சி மேலதான்.
எதிர்கட்சினா இப்போ பிஜேபிக்கு அகேன்ஸ்டா இருக்கவங்க மேல.
ஆமா, பிஜேபிக்கு அகைன்ஸ்டா யார் இருக்காங்களோ அவங்க தான் இதை பண்ணாங்க, அவங்க ஆட்சி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி இனிமே ஓட்டு கேட்பாங்க.
பாத்தீங்களா மக்களே, இது மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து அறியாமையா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்றாங்க. சோ இப்போ இந்த news வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. சோ உஷாரா இருங்க, பார்த்து ஓட்டு போடுங்க. சரி, ரெண்டாவது news என்னடா?
இல்ல, நான் இன்னைக்கு காலையில நான் news பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
ஏன் உன் முகத்தை பார்த்துட்டியா பேப்பர்ல?
அது இல்லண்ணா, நேத்து ஒரு news பார்த்தேன்.
ம்
அதை பார்க்கும்போது கொஞ்சம் தான் கொஞ்சம் எப்படி சொல்றது சந்தோஷமாயிருச்சு.
அப்படி என்ன சந்தோஷமான news பார்த்த நீ?
சந்திரமுகி படத்துல நடிச்சிருந்தாங்களா kangana ranavath, அவங்கள வந்து அடிச்சிட்டாங்கண்ணா.
ஆமா, எதுக்கு அந்த படத்துல நடிச்சதுக்கா?
அது இல்லண்ணா, ஆமா, panjapல வந்து விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க.
சரி ஓகே.
பிஜேபி கட்சிக்கு வந்து நிறைய நிறைய விஷயத்த சொல்லி எங்களுக்கு இதெல்லாம் வேணும், இந்த தேவையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்
அவங்கள வந்து எந்த மதிப்பும் கொடுக்காம இவங்கெல்லாம் தீவிரவாதி, ஆள் காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருக்காங்க kangana ranavath.
ம்
அதனால இருந்த ஒரு காவல் அதிகாரி வந்துட்டு கையில கிடைச்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க.
கையில கச்ச தூக்கி அடிச்சுட்டு இருக்கான், கை வச்சு அடிச்சிருக்காங்க பாத்து.
இல்ல கையை வச்சு அடிச்சிருக்காங்க, கண்ணமெல்லாம் சவந்து போச்சு, அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க.
இப்ப நீ இது ஃபீல் பண்றியா இல்ல வந்து சந்தோஷப்படுறியா எனக்கு தெரியல எனக்கு.
அது என்ன சொல்றதுன்னு தெரியல.
எனக்கு சந்தோஷமா இருக்கா?
கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
சரி ஓகே.
ஆஹ்
இப்போ இது மாதிரி பண்ணதுனால அவங்க எதுவுமே கேட்கலையா? போலீஸ் கிலீஸ் எதுவுமே வந்து பிடிக்கலையா?
இல்ல, அஹ் இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து தக்கபடி தண்டனை கொடுத்துருக்காங்க.
ஆ,
ஆனாலும் panjapல வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம்.
தீபாவளி மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிட்டானுங்க. ம்.
ஆமா, நிறைய பேர் கொண்டாடிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக அங்க உள்ள ஒரு தொழிலதிபர் வந்துட்டு ஒரு லட்ச ரூபா ரொக்கமா கொடுத்துருக்காங்க.
ஏன்டா பைத்தியக்கார பயலே, கங்கனா ரணத்துக்கு அடிச்சு அந்த போலீஸ் கொடுத்து பதிலா அந்த விவசாயிகள் கொடுத்து அவனுங்க போயிச்சிருப்பாங்களா? முட்டா பசங்க வச்சு நான் என்ன பண்றது?
ஆஹ் இல்லனா அந்த மக்களுக்கு ஆதரவா இவங்க பண்ணிருக்காங்களா, அவங்களால அடிக்க முடியல, இவங்க அடிச்சிருக்காங்க.
ஏய் எனக்கு ஒரு டவுட்ரா, இப்போ வந்து ஒரு லட்ச ரூபா அவங்க கொடுத்துருக்காங்க, வேற என்னென்ன கொடுத்துருக்காங்க?
அதனால அது போக தமிழ்நாட்டுல இருந்து திராவிட கட்சியில இருந்து பெரியார் படம் போட்ட மோதிரம் ஒண்ணு அனுப்பி விட்டுருக்காங்க.
இது யார் அமைச்சது?
இங்க திராவிட கட்சிகள்ல இருந்தா
பாத்துங்க மக்களே, உங்ககிட்ட கிளியரான ஸ்டேட்மெண்ட் வைக்கிறேன். கங்கனா ரணாத்தை போலீஸ் அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சிருக்காங்க? panjap மக்கள் விவசாயிகள் போராடினதுக்காக. எதுக்கு போராடினாங்க? காசு இல்லாம விவசாயம் பண்ணாம இருக்குது, அதை விட்டானுங்க. கங்கனா ரணாத்தை அடிச்சதுக்கு அந்த போலீஸ் கொடுத்துறாரு. கரெக்ட் நீ?
என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்ட் தான். ஏன்னா விவசாயிகளுக்கு தேவையானது அந்த ஒரு லட்சம் கிடையாது.
அதுவும் பெரியார் இது போட்டு கொடுத்துருக்காங்க. டென் தௌசண்ட் பெரியார் வந்தாலும் உங்களை திட்ட முடிய மாட்டேன். அடுத்த news போ.
நீங்க அப்படி வரீங்களா?
இந்த இப்படி வரேன் போ.
இல்ல சரி, இப்போ நம்ம இப்போ வடநாட்டுல நடந்த விஷயத்த நம்ம விட்டுருவோம்.
ம்
இப்போ தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்திருக்கு.
ம் தமிழ்நாட்டுல ஒன்னா நடக்குது, ஏகப்பட்டு நடக்குது.
அது
என்ன நடக்குது?
அதுல முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லிட்டா என்னன்னா, என்ன இல்லண்ணா, டிஎம்கே கட்சியில வந்துட்டு எல்லாரும் இப்போ நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சிட்டாங்க.
ம் முக்கியமானதுல ஆ ஓகே. ஆமா, ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி.
அவங்களுக்கு ஒரு விழா நடக்கணும்ல.
ஆமா.
அந்த விழால thiruma valavan வந்து சென்ட்ரல் நின்றுருக்காங்க.
ஆ,
அங்கிருந்து வந்த ஸ்டாலின் வந்து கையை பிடிச்சி இழுத்து அப்படி சைடா கொண்டு வந்து விட்டு போயிருக்காங்க.
அதான் அவதான் ஆசைப்பட்டார், தனிச்சு நிக்கணும் தனிச்சு நிக்கணும் ஆசைப்பட்டார்ல, அதான் தனிச்சு போய் நிக்க வச்சுக்கிறாங்க போல.
அதுக்காக இந்த தனிச்சு வேண்டாங்க.
ஓ அப்படியா? அதாவது அந்த கட்சியில அவர் வந்து, ஏய் நான் உனக்கு கேக்குறேன்டா, ஒரு தலைவர் ஓகே, பட் ஆனா அவர் வந்து தனிச்சு நின்னாலே ஜெயிச்சிருவாரு.
ஆமா, அவர் எவ்வளவு பெரிய தலைவர்.
இல்ல வந்து நம்ம சீமான் அவர் கூட இல்ல thalapathi விஜய் கூட நின்னாவது ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. மாமன்னன் படத்துல வர வடிவேல் மாதிரி இருந்து என்ன பிரயோஜனம்? அவருக்கு தனியா ஒரு சேர் போடுறாங்க, அவர் கட்சி கொடியை புடுங்குறாங்கன்ற என்ன யூஸ்?
உம் ஆமா, அது
அதாவது வள்ளுவர் சொன்னதான், மதியாத தலைவாசல் மிதியாதேன்றாங்க.
இல்லைங்க, அது வந்து திருமாவளவனுக்கு நிறைய தலைவர்கள் சொல்லியாச்சு, உங்களுக்கு திறமை இருக்கு, உங்களுக்கு அறிவு இருக்கு, நீங்க தனியா நின்னாலே உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு பெரிய ஒரு பலம் இருக்கு அப்படின்னு சொல்லியும் அவங்க வந்துட்டு ரெண்டு சீட்டுக்கு மூணு சீட்டுக்குன்ட்டு திராவிட கட்சி கூட கூட்டு வச்சுக்கிட்டு, எனக்கு அது பிடிக்கலதான்.
ம் ஏ கரெக்டு தான்.
காலப்போக்குல அவங்க மாத்திக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மக்களை இதை பத்தி உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க. அடுத்து என்ன news?
ஆமா, அது என் தலைவன் என் தலைவன் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. வெறும் ரெண்டு பேருக்கு மட்டும். அது யாருக்குன்னா சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் மட்டும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க.
யாரு? ஏன் மத்தவங்க நம்பர்லாம் இல்லையா அவர்கிட்ட?
இல்ல, இவங்கெல்லாம் எதிர்த்து தானே இவங்க அரசியலுக்கே வராங்க.
ஓ ஓகே ஓகே. அதாவது ட்விட்டர்ல போட்டிருக்காரு அப்படிதானே?
ஆமா, ட்விட்டர்ல போட்டிருக்கு.
ஆனா இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தன் கூட சுத்தின்னு இருக்காருல்ல, அவரு சொல்றாரு இப்போ வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியிலும் இல்ல, நம்ம thiruma valavan கட்சியிலும் இல்ல, அது வந்து thalapathi விஜய் தான் சொல்லுவாரு அப்படின்னு போது ஏதாவது ஒரு இது இருக்குமா?
ஆமா,
பொடி
ஆஹ் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம். ஏன்னா சீமானும் விஜயோட சந்திப்பு வந்து அதிகமா நடந்துகிட்டு இருக்கு, அடிக்கடி மீட் பண்றாங்க.
எங்க பார்லையா? ஆ ஓகே சார்.
இல்லைன்னா வீட்டுல அலுவலகத்துல இந்த மாதிரி விஷயத்துல மீட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இத வச்சு மக்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இங்க வந்து கூட்டணி கட்சியா ஆக போறாங்க, கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை அது நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அதெல்லாம் தாண்டி மத்த கட்சிகள் ரொம்ப பயப்படுவாங்கன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
அந்த ஜா கண்டிப்பா அவங்களை எதிர்த்து தானே விஜய் உள்ளக வராங்க.
ம்.
ஏன்னா அவங்க ஆட்சி வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் விஜயோட ஒரு எண்ணமா இருக்கு.
ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம், thalapathi விஜய் வந்து ஒரே காரணம் என்ன தெரியுமா, எல்லாருமே வந்து சேஃபர் ஜோன்லேயே விளையாடுவாங்க. ஒண்ணு சினிமாவும் பண்ணுவாங்க, அரசியலும் பண்ணுவாங்கன்னா, எனக்கு சினிமா வேணா ஃபுல் கான்சென்ட்ரேஷன் அரசியல் அரசியல் அடிப்படையில இருந்து கத்துக்கிறதுக்காக thalapathi விஜய் வந்திருக்காரு. மற்ற கட்சிகளும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் புதுசா இருக்கிறதுனால மேபி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஆக மொத்தத்துல மக்களுக்கு நல்லது நடந்தா போதுன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுல இருந்து தான் லைட்டா நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஆமா, இப்போ விஜய் வந்துட்டு சினிமால வந்து ஜெயிச்சிட்டாரு. இப்போ தமிழ் சினிமாலயே அவர் தான் மேல இருக்காரு. அவர் கெத்த காட்டிட்டாரு. இப்ப அரசியல்ல வந்து அந்த கெத்த காட்டணும் வந்துகிட்டு இருக்காரு.
ஓகே, கெத்த காட்டாரு அடிக்கடி ஒரு சொத்தை காட்ட சொல்றாங்க, நல்லா காமிச்சுக்காரா?
மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்போ ரைட்ல நடந்துட்டு தானே இருக்கு. வருஷத்துக்கு ஒரு ரைட்ல நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆமா, அப்படி அவர் பாட்டுல வைக்காரு.
வாத்தி ரைடு வாத்தி ரைடு வாத்தி ரைடு.
இங்க உண்மையிலேயே நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் விஜய் மேல எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு விஜய் கொண்டு போயிட்டு இருக்காரு.
ஸோ நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்றீங்க. இல்ல இல்ல மக்கள்கிட்ட பொதுவாக வைக்கிறீங்க கோரிக்கையை, பார்ப்போம் யார் நல்லவங்களோ அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க.
ஆமா.
பட் இந்த news எல்லாமே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. வெரி குட், வெல் டன் முத்துன்னு உனக்கு இனிமே பேர் வைக்கிறேன், ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து பயங்கரமா இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்க எடுத்துட்டு வா, நம்ம வந்து அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம், மக்களுக்கும் புரிய வைப்போம். அண்ட் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம political junction சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது இது டைலாக் முடியும்.
ஆ சொல்லுங்க.
இந்த ஷோ பேர் என்ன? அரசியல் சொல்லுடா, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆ சொல்றேனே, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.